வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் வல்லம் பிளாக்கு ஆனாங்கூர் பஞ்சாயத்து. நான் ஊராட்சி மன்ற தலைவர். என் பேர் சங்கீதா.
ஏரி வேலையை மட்டும் சொல்லு, அழுவாத சொல்லு, அழக்கூடாது சொல்லு.
இருளர் சமூகத்தை சேர்ந்தவங்க நாங்கள். நான் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கேன். என்ன துணைத் தலைவருன்றவங்க.
தலைவி அம்மாவை அந்த மாதிரி தரக்குறைவாக பேசுகிறாங்க. இருள பொண்ணு நீ த எங்கள் எதிராக கேட்குறாங்க, நீ என்ன சேரில் உட்கார தகுதி உள்ளவளா, நீ என்ன பெரிய ஆளா, நீ எங்கே போய் பார்க்குறிய பாருன்னா அந்த துணைத்தலைவியாக இருக்கிறவங்க அவங்க வச்ச ஆள் அவங்க.
என் பேர் பிரகாஷ். எங்கள் அம்மா தான் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்காங்க ஆனாங்கூரில். ஜெயிச்சு வந்த காலத்துலேருந்து இந்த மூணு வருஷமாக எங்கள் அம்மாவுக்கு மேலும் மேலும் கொடுமை தான் செஞ்சிட்ருக்காங்களே தவிர அவங்களால எந்த ஒரு நிர்வாகத்தையும் செய்ய விட மாட்றாங்க. அது எதனா கேட்டாக்கா எங்களை தான் பொறுத்து போக சொல்லி அடங்கி போக சொல்லி அந்த பிரச்சனையும் வேணாம்னு சொல்கிறாங்களே தவிர அவங்க இந்த பிரச்சனைக்கான தீர்வை வந்து சொல்ல மாட்றாங்க.
அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்துவிட்டால் எல்லாம் எளிமையானது என்ற அம்பேத்கரின் கனவு இங்கு பொய்யானது. அதிகாரமற்ற விளிம்பு நிலை மக்கள் இடஒதுக்கீட்டின் மூலம் அதிகாரத்தை அடைந்துவிட்டால் இங்கு தீண்டாமையை ஒழித்து விடலாம், சமத்துவத்தை நிலைநாட்டி விடலாம் என்பதுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் நீண்ட நெடிய கனவு. ஆனால் இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டு வரை இது வெறும் கனவாகவே இருக்கிறது. தேர்தலில் போட்டியிட்டு ஊராட்சி மன்ற தலைவரான பிறகும் இன்று வரை தீண்டாமை ஒழிந்த பாடில்லை. நாற்காலியில் அமரக்கூடாது, தேசிய கொடியை ஏற்றக்கூடாது, அலுவலகத்தின் எந்த பணியையும் செய்யக்கூடாது, எளிதாக சொல்லப்போனால் முகத்திலேயே முழிக்கக்கூடாது. விழுப்புரம் மாவட்டம் வல்லம் ஒன்றியம் ஆனாங்கூர் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி சங்கீதா. இவர் நடந்து முடிந்த இரண்டாயிரத்தி இருபத்தொன்று உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட்டு ஊராட்சி மன்ற தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். ஆனால் தேர்தலில் வெற்றி பெற்று மூன்று ஆண்டுகள் ஆகியும் இன்று வரை பெயர் அளவிலேயே ஊராட்சி மன்ற தலைவராக பொறுப்பு வகித்து வருவதாகவும், அதே ஊராட்சியில் துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலியார் சமூகத்தை சேர்ந்த சித்ரா குணசேகர் என்பவர் தொடர்ந்து தன்னை சாதிய வன்கொடுமை செய்து வருவதாகவும், இது குறித்து செஞ்சி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தால் தன் மீதே எஃப்ஐஆர் போடுவேன் என்று காவல்துறை அதிகாரிகள் மிரட்டுவதாகவும் வேதனை தெரிவிக்கின்றார் ஊராட்சி மன்ற தலைவர் திருமதி சங்கீதா.
வணக்கம். விழுப்புரம் மாவட்டம் vallam block ஆனாங்கூர் பஞ்சாயத்து. நான் ஊராட்சி மன்ற தலைவர். என் பேர் சங்கீதா.
ஏரி வேலையை சொல்லு, அழுவாத சொல்லு, அழக்கூடாது சொல்லு. அங்கே போட்டோ இல்லை உன் பேச்செல்லாம். ஆ
ஆனாங்கூர் பஞ்சாயத்து ஊராட்சி மன்ற தலைவர், இருளர் சமூகத்தை சேர்ந்தவங்க நாங்கள். நான் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கேன். என்ன துணைத் தலைவருன்றவங்க எந்த ஒரு நிர்வாகத்துலேயும் தலையிடாமல் அவரே தான் பார்த்துக்கிறாரு எல்லாமே. நான் பேருக்கு தான் தலைவராக இருக்கேன். இது வரைக்கும் நாற்காலியில் உட்கார வைக்கிறது கூட அவங்களுக்கு ஏற்றுக்க மாட்றாங்க. என்ன தாழ்த்தப்பட்ட சமுதாயன்றதுனால. நாங்கள் கொடுத்து மூணு நாள் ஆகுது கம்ப்ளைண்ட். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கொடுத்தோம். இது வரைக்கும் எந்த நடவடிக்கையுமே எடுக்கலை. எடுக்காததுனால நாங்கள் செஞ்சு செஞ்சில் தான் கொடுத்துருக்கோம்.
எந்த காவல் நிலையமா?
அது இன்ஸ்பெக்டர் வாங்கி பார்த்துட்டு நான் மண்டேவுக்கு நான் சொல்கிறேமான்னாரு. நேற்று போய் மண்டேயில் வந்து துணைத் தலைவர்ன்றவங்க பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க. என் மேலே கேஸ் கொடுத்துருக்காங்க. நான் கொடுத்த கேஸுக்கு அவங்க எந்த எதுவுமே பதிலே கிடையாது. ஆனால் அவங்க கொடுத்த க கம்ப்ளைண்ட்டுக்கு நீங்கள் வாங்க நம்ம பேசுவோன்னு, உங்கள் மேலே இல்லைனாக்கா நடவடிக்கை எடுப்போம், நீங்கள் வந்தே ஆகணும் இன்னைக்கு சொன்னாங்க.
துணைத் தலைவர் சித்ரா மற்றும் அவரது கணவர் குணசேகர், வார்டு உறுப்பினர் சுதா, அவரது கணவர் சரவணன் ஆகிய நான்கு பேரும் நாளுக்கு நாள் தன்னை கொச்சைப்படுத்தி சாதி பெயரை சொல்லி இழிவாக பேசி வருவதாகவும், எதிர்த்து ஏதாவது பேசினால் கொலை மிரட்டல் கொடுப்பதும், மது அருந்திவிட்டு வரும்பொழுதெல்லாம் சரவணன் தனக்கு போன் செய்து இழிவாக பேசுவதும் மன உளைச்சல் ஏற்படுத்துவதாகவும், இதனால் சமீப நாட்களாகவே தற்கொலை செய்து கொள்ளும் மனநிலை மட்டுமே தனக்கு உள்ளதாகவும் வேதனை தெரிவிக்கின்றார் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கீதா.
சுதான்றவங்க வார்டு நம்பர், அவங்க வீட்டுக்காரர் பேர் சரவணன். சரவணன் வந்து நீ வந்து இருள பொண்ணு முப்பது ஆடு வச்சிருந்தாக்கா அது ஐயாயிரம் கோடி வித்துருமா அவர் என்ன பேசுகிறாரு. அது அவமானமாக எனக்கு இருக்குது. உனக்கு வந்து சேர்ல உட்கார கூட ஒரு தகுதி இல்லை, நீலாம் ஒரு இருள பொண்ணு, நீ இது மாதிரி வந்திருக்கேன்னு என்ன ஒரு கவர்மெண்ட்டு ஸ்டாஃபு நான், என் அதிகாரம் என்ன, என் ஸ்டேட்டஸ் என்ன, நீ வந்து ஒரு இருள பொண்ணு, என் பொண்டாட்டி ஒரு மூணு டிகிரி வாங்கியிருக்கா, நீ வந்து என்ஆர்ஜி வெளில என் பொண்டாட்டி ஃபோட்டோ எடுக்கிறது நீ எப்படி நீ தடுக்கலாம் அவர் என்ன ஒயின் ஷாப்பில் குடிச்சிட்டு அசிங்க அசிங்கமாக பேசுகிறாரு. அதே மாதிரி ஊர் உள்ள தெருவு நெடுக்க அசிங்க அசிங்கமாக பேசிக்கின்னு வராரு.
காவல் நிலையத்தில் புகார் கொடுத்த நாட்களில் இருந்து புகாரை வாபஸ் வாங்க வேண்டும் என்று இன்று வரை தனக்கும் தனது மகன்களுக்கும் தனக்கு ஆதரவாக குரல் கொடுக்கும் பொதுமக்களுக்கும் குணசேகர் மற்றும் சரவணன் ஆகிய இருவரும் கொலை மிரட்டல் கொடுப்பதாகவும் குற்றம் சாட்டுகின்றார் ஊராட்சி மன்ற தலைவர் சங்கீதா.
அவங்க வந்து துணைத்தலைவியாக இருக்கிறவங்க அவங்க பந்துகோள் ஃபுல்லாக ஒரு கட்சி, நாங்கள் காலனி மக்களும் இந்த பூசாலி ஆளுங்களும் நாங்கள் ஒரு ஒரு நான் ஒரு வாரம் செய்வோம், அவங்க ஒரு வாரம் செய்வோம். வேலை வேலை செய்யும்போது அந்த அம்மா வந்து அந்த சுதான்றவங்க வந்து எங்கள் வேலையிலும் போட்டோ எடுக்கிறது, அவங்க வேலையிலும் போட்டோ எடுக்கிறது. அப்போ அந்த அம்மா நாங்கள் என்ன சொன்னோம், எங்கள் வேலையை நீ ஏன் எடுக்கிறேன்னா, நான் எங்களுக்கு வந்து பத்து அடி வீசி நாலு அடி அகலம், நாங்கள் மூணு அடி எடுக்கிறத கொண்டாந்து காட்டி ஆயிரத்தி ஐநூறுரூவா வாரத்தில் அவங்களுக்கு கூலி வாங்கி கொடுக்குது அந்த பொம்பளை அந்த சித்ரா. எங்களுக்கு எட்நூறுரூவா வாரத்தில் போடுறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? இது கேட்டால் வேலை செய்ய மாட்டேன், நீ நான் பெரிய ஆளாக போடான்ட்டு அந்த தலைவி அம்மாவை அந்த மாதிரி தரக்குறைவாக பேசுகிறாங்க. இருளை பொண்ணு நீ த எங்கள் எதிராக கேட்குறாங்க, நீ என்ன சேரில் உட்கார தகுதி உள்ளவளா, நீ என்ன பெரிய ஆளா, நீ எங்கே போய் பார்க்குறிய பாருன்னு அந்த துணைத்தலைவியாக இருக்கிறவங்க அவங்க வச்ச ஆள் அவங்க, இவங்க கேட்க வேண்டிய கேள்வி அவங்க கேட்குறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்? அவங்களுக்கு புருஷன் இல்லாததுனால உனக்கு புருஷங்கிறதுனால நீ உனக்கு மச்சனை மூத்தார் படை பழம் அதிகமாக உன் கையில் இருந்தால் பேசிட வேண்டியது தான். அவள் தனியாக ஒரு ஆளாக நின்று புருஷன் இல்லாதவளாக இருந்தால் அவளை ஒரு மாதிரி கீர்த்தரமாக பேச வேண்டியது தானே. அன்னைக்கு இன்னைக்கு இவங்களுக்கு வந்தால் நாளைக்கு நான் தலைவியாக வந்தால் கூட என்ன கூட அப்படி தானே கேட்பேன். காலனி காட்சிக்கு இங்கே என்னாடி வேலை, பரப்பொண்ணுக்கு என்னாடி வேலைன்னு கேட்பே கேட்க மாட்டியா? அதை பதில் சொல்ல சொல்லு எங்களுக்கு.
ஊராட்சி மன்ற தலைவர் இருளர் சமூகத்தை சார்ந்த கைம்பெண் என்பதனால் மட்டுமே இது போன்ற எண்ணற்ற அடக்குமுறைகள் நிகழ்கிறது. இதற்கு முன்பாக எங்களது ஊராட்சியில் தேசிய கொடியை ஊராட்சி மன்ற தலைவர் மட்டுமே தான் ஏற்றுவார். ஆனால் நான் அதிகாரத்துக்கு வந்த பிறகு தேசிய கொடியை ஏற்றும் பொழுது கூட அவர்கள் அனுமதிப்பதில்லை. கூடவே மற்றொரு பக்கம் கயிறை பிடித்து அவர்களும் இழுப்பார்கள். இது போன்ற சிக்கல்கள் எல்லாம் எழுவதற்கு முக்கிய காரணமே இந்த சாதிய அடக்குமுறை மட்டுமே தவிர வேறொரு காரணம் ஒன்றும் இல்லை.
என் பேர் பிரகாஷ். எங்கள் அம்மா தான் ஊராட்சி மன்ற தலைவராக இருக்காங்க ஆனாங்கூரில். ஜெயிச்சு வந்த காலத்துலேருந்து இந்த மூணு வருஷமாக எங்கள் அம்மாவுக்கு மேலும் மேலும் கொடுமை தான் செஞ்சிட்ருக்காங்களே தவிர அவங்களால எந்த ஒரு நிர்வாகத்தையும் செய்ய விட மாட்றாங்க. அது எதனா கேட்டாக்கா எங்களை தான் பொறுத்து போக சொல்லி அடங்கி போக சொல்லி அந்த பிரச்சனையும் வேணாம்னு சொல்கிறாங்களே தவிர அவங்க இந்த பிரச்சனைக்கான தீர்வை வந்து சொல்ல மாட்றாங்க. இதை இந்த விஷயத்தை வேறு எங்கன்னா எடுத்துகிட்டு போகலான்னு பார்த்தாலும் விட மாட்றாங்க. எதனா ஒன்று சொல்லி அம்மாவை மிரட்டுறது, துன்புறுத்துறது, இதே வேலையை தான் இருந்தாங்க. இதை மீறி இப்போ என்ஆர்ஜியில் பிரச்சனை வந்து தான் இந்த விஷயம் வந்து நாங்கள் வெளியே கொண்டே வந்து ஆகணுன்றதுனால ஞாயிற்றுக்கிழமை அதுமா போலீஸ் ஸ்டேஷனில் நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அந்த கம்ப்ளைண்ட்டை வந்து அவங்க விசாரிக்காமல் மறுநாள் ஃபோன் பண்ணி திங்கட்கிழமை அதுமா அம்மாவை வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொல்லி ஃபோன் பண்ணுறாங்க. என்ன ஏதுன்னு கேட்டால் உங்கள் மேலே வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, விசாரிக்கணும் அப்படின்ட்டு அம்மா மேலேயும் என் என் மேலேயும் எங்களுக்கு கூட ஆதரவாக இருக்கிற ரெண்டு பேர் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. நாங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வந்து அவங்க விசாரணை பண்ணாமல் அவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டுக்கு வந்து விசாரணை பண்ணணும்னு சொல்லி அழைக்கிறாங்க. இது எந்த விதத்தில் ஏற்றுக்க முடியும்?
ஊராட்சி மன்ற தலைவரை பணி செய்ய விடாமல் தடுத்தல், சாதி பெயரை சொல்லி நாற்காலியில் அமர விடாமல் செய்தல், தேசிய கொடியேற்ற அனுமதி மறுத்தல், ஓடிபி சொல்லாமல் ஊராட்சி நிர்வாகத்தை முடக்குதல், மது போதையில் தினந்தோறும் கொலை மிரட்டல் கொடுத்தல் என எண்ணற்ற காரணத்திற்காக சித்ரா, குணசேகர், சுதா, சரவணன் உள்ளிட்ட நான்கு பேர் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் மற்றும் ஊராட்சி தலைவருக்கான முழு அதிகாரத்தையும் வழங்க வேண்டும், துணைத் தலைவரின் பதவியை நீக்கம் செய்ய வேண்டும் என்ற பல கோரிக்கைகளை அரசிற்கு திருமதி சங்கீதா அவர்கள் முன்வைக்கின்றார்.
நீங்கள் சித்ரான்றவங்க மேலேயும் சரவணன்றவங்க மேலேயும் சுதான்றவங்க மேலேயும் நடவடிக்கை எடுக்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படும்.
தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் என்ன செய்ய போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். Theethum nandrum செய்திகளுக்காக தமிழ் தென்றல்.